வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் குணா. இன்றைக்கி என்ன டிசைன் பார்க்கலாம்னா, ஒரு சின்ன கிருஷ்ணர் வந்து நம்ம பட்டறைக்கு வந்ததுக்கு பாருங்கள். இது ரொம்ப குட்டியூண்டு, பார்க்குறதுக்கு அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. எப்படி தான் இந்த சிற்பி வந்து இந்த கிருஷ்ணரை வந்து பண்ணியிருக்காருன்னு தெரியல. அவ்வளோ தத்ரூபமாக இருக்குது. டிசைனை பாருங்கள், உங்களுக்கு பார்த்தா தான் புரியும். இதில் ஒரு சின்ன வேலை நம்மளுக்கு என்ன ஒர்க்குனா, இந்த கால் இருக்குது பாருங்கள், கால் வந்து உடஞ்சி போயிருக்கு. நம்ம வந்து அந்த காலை புதுசாக ரெடி பண்ணி அதில் வந்து வச்சு நம்ம அடிக்க வேண்டியது இருக்குது. இந்த ஒரு கால் வந்து நம்ம ரெடி பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாள் ஆயிடுச்சு. வேலை அவ்வளோ நுணுக்கமாக பார்த்துருக்காங்க பாருங்கள். அந்த வந்து இந்த புல்லாக்குழலை பாருங்கள், எல்லாமே இது சந்தன மரம் கம்ப்ளீட்டாக. இது வந்து கலைப்பொருள். இந்த மாதிரிலாம் இன்னுமே இப்போ உள்ள மிஷினு, சிஎன்சி மிஷினு, எத்தனையோ மிஷின் வந்துருச்சு. ஆனால் இன்னுமே இந்த மாதிரி ஒரு சிற்பம் பண்ணுறதுங்கிறது சிரமந்தான், பண்ணவும் முடியாது. இந்த அளவுக்கு பொறுமை வேணும் முதல்ல. இதுக்குள்ளே டூல்ஸு வேணும். இப்போ நம்ம டூல்ஸு பூராமே வந்து பெருவெட்டு அடிக்கிறக்காண்டி உள்ள டூல்ஸு. இதுக்கெலாம் வந்து நைஸான டூல்ஸு வேணும். சீவுற மாதிரியே இருக்கும் இது எல்லாமே இந்த சிற்பம் பண்ணுறது. இது பாருங்கள், டிடியில் பாருங்கள், அந்த கண் மேலே உள்ள அந்த நாமம் இருக்கும் பாருங்கள், அதுவுமே தெரியும் மெனக்கெட்டு. அந்த கோடு முத கொண்டு இருக்கும். பின்னாடி முடியை பாருங்கள், அப்படியே முடியை பிரித்து போட்ட மாதிரி இருக்கும். கிருஷ்ணர் வந்து ஜிப்பா போட்டிருக்காரு. ஜிப்பா போட்டு கிருஷ்ணர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த ரோஜா பூலாம் பாருங்கவே, அவ்வளோ டீட்டெயிலாக இருக்கும். என்னோடய கேமரானாலே அதனால் ஜூம் பண்ணி எடுக்க முடியல, கிளார் அடிக்குது. அப்புறம் மேக்ரோவில் எடுத்திருக்கேன் பாருங்கள். இது வந்து சின்ன ஒரு டீப்பாயி. இதில் வந்து கீழே உள்ள பாதம் வந்து உடஞ்சி போச்சு, அதுக்காண்டி வந்திருக்கு. இதை எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக சரி பண்ணி வீடியோ வரும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பா. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை தட்டி விட்ருங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவுக்கு ஒரு நூறு லைக் எதிர்பார்க்குறேன். இப்போ பாருங்கள், கிருஷ்ணர் வந்து நம்ம ஸ்டாண்டு, இந்த கால் எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இது ரொம்ப கஷ்டம். நான் ஆல்ரெடி ஃபோட்டோ நம்ம இதில் சோசியல் மீடியாவில் போட்டிருக்கேன் பாருங்கள். கீழே வந்து நம்ம ரோஸ் விட்டு பீடம் கொடுத்துருக்கோம். அதுக்கு மேலே வந்து ஒரு வட்ட பீஸில் வந்து ரோஸ் விட்டு கொண்டு கொடுத்துருக்கோம். அதுக்கு மேலே அந்த கிருஷ்ணர் காலுக்கு வந்து பொருசு கட்டை கொடுத்துருக்கோம். இந்த கிருஷ்ணர் கால் வந்து உள்ளே வாங்காணி போட்டு அந்த காலுக்குள்ளே நம்ம ஒரு குச்சி மாதிரி கொடுத்து அப்படி தான் நிப்பாட்டியிருக்கோம். அப்போ தான் ஸ்ட்ராங்காக நிற்கும். இந்த கால் ரொம்ப கஷ்டப்பட்டேன் நான் ரெடி பண்ணுறதுக்கு. ஏன்னா இதை பீஸை எடுக்கணும், வைக்கணும், சேர பார்க்கணும், அப்புறம் வைக்கணும், இதே வேலை. ஆனால் இந்த டீப்பாய் வந்து கொஞ்சம் உடனே குயிக்காக முடிஞ்சிருச்சு. இப்போ இதுக்கடுத்து நம்ம இந்த மாம்பழத்தை பாருங்கள். இது வந்து போரிய கால் கட்டைக்கு வரக்கூடியது. ரெண்டு பீஸ் வந்துருந்துச்சு. நானே டிராயிங் வரைஞ்சி நானே சிக்ஸாக கட் பண்ணி கொண்டு வந்து வச்சுருக்கேன். இப்போ இதுக்கடுத்து நம்ம உருட்ட ஆரம்பிக்கணும்.
உருட்டுனது காட்டுவேன் பாருங்கள். இந்த பாருங்க, உருட்டி எடுத்தாச்சு. இதுக்கப்புறம் நம்ம நடுவில் மையமாக கட் பண்ணோம்னா அந்த வெள்ளைக்கோடு இருக்குது பாருங்கள், அதுக்காண்டி கட் பண்ணோம்னா நம்ம ரெண்டு மாமலாம் எடுத்துக்கலாம். இது பொரிய கல்கட்டைக்கு வரக்கூடியது. இது வேறு இடத்துக்கு போகுது நண்பா. ரெண்டும் சேர்த்து ஒரே வீடியோவில் போட்டு விட்டேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.